எங்கிருந்து? விதையிலிருந்து. அப்பா என்ன சொல்றாங்க நம்மால் வரப்பா, விதையே பேராயுதம்ங்கிறார். நீ பசியோட உன்னை வைக்கிறது ஒரு போர். ஈழத்துல போர் நடக்கும் போது மின்சாரத்தை துண்டிச்சான் எல்லாத்தையும். இப்ப எப்படி கதிராமங்கலத்தை துண்டிச்சு நிறுத்திருக்கானோ, தடுப்புகளை போட்டு நிறுத்திருக்கானோ, தண்ணி தீவாக்கி இருக்கணும், அதே மாதிரி ஈழத்தை துண்டிச்சான். உணவையே ஒரு ஆயுதமாக மாத்திட்டான். சுத்தமா பால் வராது, தண்ணி வராது, சோறு வராது. எப்படி வாழ்வ? எப்படி வாழ்வ? அப்ப என்ன பண்றான் பாருங்க, விதையவே ஆயுதமா மாத்துறான். இப்ப நீங்கள் விவசாயம் செஞ்சு பிழைத்துக் கொள்ளலாம் என்றால் விதை கிடையாது உங்கள்கிட்ட. விதை ஆற்றலுக்கு சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனங்கள்ட்ட இருக்கு. அவன் கொடுப்பான் தக்காளி விதை, அவன் கொடுப்பான் கத்திரி விதை, அவன் கொடுப்பான் வெண்டைக்காய் விதை, அவன் கொடுப்பான் சொரக்காய் விதை, அவன் கொடுப்பான் நெல் விதை. நீ அதை போடுவ, அது ஒரு தடவை முளைக்கி காக்கி அதுக்குள்ள இருந்து நீ விதை எடுக்க முடியாது, அதுக்குள்ள விதை இருக்காது. மறுபடியும் விதைக்கு அவன் தான் போகணும். இப்ப விதையே இல்லாத நீங்கள் எப்படி விவசாயம் செய்ய முடியும்? முடியாது. ஆனால் உணவு அவசிய தேவை. அப்ப உணவுக்கு என்ன செய்வா? கையேந்துவ. அப்ப யார்கிட்ட உணவு இருக்கும்? முதலாளிகிட்ட இருக்கும். யார் முதலாளி? அதானி, அம்பானி. அவன் விவசாயம் செய்வான். இப்ப மின்சாரத்தை அவன் உற்பத்தி செய்து நாட்டு கொடுக்கலையா, அப்படி அவன் விளைய வச்சு கொண்டாந்து கொடுப்பான். அவன் என்ன கொடுக்குறானோ அதான் நீ சாப்பிடணும். இதை நல்லா விளங்கணும். இந்த நாடு வளர்ச்சிங்கிறத காட்டுது பாருங்க. இப்ப என்ன சொல்றாரு ஐயா மோடி? தொண்ணூறு விழுக்காடு ஆன்லைன் வர்த்தகம் தான்ங்கிறார். ஆன்லைன் வர்த்தகம் எதுல செய்ய முடியும்? எதுல செய்ய முடியும்? அலைபேசி அல்லது மடிக்கணினி. இந்த மடிக்கணினிக்கு ஜிஎஸ்டி வரியை போட்டுட்டு டிஜிட்டல் இந்தியாங்கிறது வெங்காயம் பீத்தி தெரியுது. இதுக்கு வரி, கணினிக்கு தனியா வரி, இந்த திரை இருக்குல்ல அதுக்கு தனியா வரி, அதுக்குள்ளதான் அது இருக்கு. பெரிய அறிவா இருந்தவங்க பாருங்க, ரூம் போட்டு பேசிக்கிறாங்க. இவங்க தப்பித்தவறி இயற்கை வேளாண்மைக்கு திரும்பிடுவாங்களோன்னு இயற்கை உரத்துக்கு ஜிஎஸ்டி வரி போட்டுருக்காங்க. ரசாயன உரத்துக்கு ஒரு மானியம் கொடுத்துருக்காங்க. அப்ப யாருக்கு வேலை செய்யறாங்கன்னு நீ பாத்துக்கணும். நான் விளையாட்டு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறீங்க இவங்க புரோக்கர்ன்ட்டு. உண்மையிலே சொல்றேன், இவங்க புரோக்கர்கள். பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர், முதலமைச்சர் என்பவர் ஆல் இந்திய புரோக்கர்ஸ். இந்த மாநிலங்களுக்குள்ள வியாபாரத்தை பண்ணிட்டு கமிஷன் வாங்கிட்டு இருப்பான். அவன் ஆல் இந்தியா ஆகிய உலக அளவில் ஜப்பான் முதலாளி, கொரியான் முதலாளியோட பேசிட்டு ரேஷன் கடையில் ரேஷனை கட் பண்றேன், ரேஷனை மானியத்தை எரிவாயு மானியத்தை துண்டிக்கிறேன், மேசை தட்டுக்கு இருக்க எம்ப எம்எல்ஏக்கு ஐம்பதாயிரம் சம்பளத்தை கொடுத்தேன். ம் அதான் முதல்ல ஐம்பதனாயிரம், இப்போ ஐம்பதனாயிரம், ஒரு லட்சம். அரசுக்கு கடன் அஞ்சு லட்சம் கோடி.
கால கொடுமை. இதை நுட்பமாக விளங்கி கொள்ளணும். இவங்க காட்டுகிற வளர்ச்சி என்பதே வெறும் வார்த்தை தான். வார்த்தையில வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சிம்பா. என்ன வச்சிருக்கான் நமக்கு? என்ன வச்சிருக்கான்? கொசு கடிச்சு கொல்லுது. கொசு டெங்குல சாகுறான். அவ்வளவு சுகாதாரமற்ற ஒரு நிலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் சாதம் யார் டெங்கா அப்படிலாம் ஒண்ணு இல்லையேன்றான். எல்லா மாவட்டங்களையும் டெங்குல உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கு. அதுக்கு எந்த முயற்சியும் கிடையாது. எந்த பாதுகாப்பும் இந்த மக்களுக்கு இல்லை. குடிநீர் இல்லை, உணவு இல்லை, கல்வி இல்லை, படிச்சா வேலை இல்லை. இப்படி ஒரு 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 பராரி கூட்டங்களாக நம்ம நாட்டு மக்களை வச்சுட்டாங்க. இதுல இருந்து தப்பிப்பதற்கு இருக்கிற வழி நமக்கென்று ஒரு பாதுகாப்பான அதிகாரத்தை உரு உருவாக்கி கொண்டு நம் தாய் நிலத்தை நம்ம காத்துக்கொள்வதுதான். அதை விட்டா வேற வழி கிடையாது. இப்போ உங்க பிள்ளைகள் எதுக்காக இதை சொல்றோம்? விவசாயத்தை காப்பாற்றணும்னா ஒரே வழிதான் இருக்கு. விவசாயத்தை அரசு பணியா மாத்திடுவது, அரசு தொழிலா மாத்திடுவது, அதை விட்டா வழி கிடையாது. அரசாங்கமே விவசாயம் பண்ணிட்டா இப்ப எதுக்கு காவிரியில தண்ணி தர மாட்டேங்கிறேன்? நாடகத்துல கூட பிள்ளைங்க வலியுறுத்தி பாருங்க. பல தடவை நான் அதை பேசினேன். காவிரியில தண்ணியை விட்டுட்டான்னா விளைநிலத்தை விட்டு வேளாண்குடி மக்கள் வெளியேற மாட்டான். விளைநிலத்தை விட்டு வெளியேறினா நீ மீத்தேன் ஈத்தேன் எடுக்க முடியாது. நாற்பத்தஞ்சு கிராமத்தை காலி பண்றான் கடலூர் நாகப்பட்டினத்துல. பெட்ரோல் பெட்ரோல் முதலீட்டு மண்டலமா மாத்துறாங்க. நாற்பத்தஞ்சு கிராமம். இப்ப ஒரு கிராமங்கிறதுனால போலீஸை நிறுத்திருக்கான். நாற்பத்தஞ்சு கிராமம் போராடும் போது ராணுவத்தை கொண்டாந்து நிறுத்தி விட்டுருவான். முடிச்சுட்டான் ஏறக்குறைய தமிழ்நாட்டை. அதுக்கு முன்னாடி நம்ம எச்சரிச்சுக்கணும். இப்ப இதே ஹைட்ரோ கார்பன் இதே மீத்தனும் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்லயே அதிகமா இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்கிற மாநிலம் குஜராத்துங்கிறான். ஏன் அங்க எடுக்கல? என் காவிரி படுகை போல கங்கை படுகையிலேயே மீத்தேன் ஈத்தேன் எரிகாற்று இருக்கு. ஏன் அங்க எடுக்கல? ஏன் எடுக்கல? அப்ப தமிழன் சாகலாம், தமிழச்சி தாலி இருக்கலாம். அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த பிள்ளைகள் நின்று போராடுறான். நீ தேச துரோகின்னு சொல்லு, நக்சல்னு சொல்லு, இல்லை என்ன வேணாலும் சொல்லு. நக்சலா ஆமா, தேச துரோகி ஆமா, நீ என்ன வேணாலும் சொல்லு. எச் ராஜா இந்த நாட்டின் மிகப்பெரிய தேசிய தலைவராக இருக்கும்போது நாங்க தேச துரோகியா இருக்கிறது பெருமை தானே. அவரு அவர் பேசியிருக்காரு, திருமாவளவன் சீமானுக்கெல்லாம் இந்த ஜிஎஸ்டி பத்தி பேச ஒரு தகுதியும் இல்லை என்று. அதே தான் நாங்களும் சரி, எங்களை நான் எங்களை ஆள்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதியும் கிடையாது.